வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் மதுக்கரை ரயில் நிலையமாகும். மதுக்கரை ரயில் நிலையமாகும். பாருங்கள், இதாங்க மதுக்கரை ரயில் நிலையம். மதுக்கரை மரப்பாலம் ரயில் நிலையம் இதாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மதுக்கரை மரப்பாலம் ரயில் நிலையம். பாருங்கள், பாருங்கள், இந்த இடத்துல பாலம் வரும் பாருங்கள். பாருங்கள், இதான் கேரளா பைபாஸ். பாருங்கள், தெரியுது பாருங்கள். அந்த பக்கம் தெரியுது பாருங்கள், தான் Kerala bypass, Coimbatore to Kerala bypass ஆகும். பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மதுக்கரை மரப்பாலம் ஆகும். மதுக்கரை ரயில்வே ஸ்டேஷன், மதுக்கரை ரயில் நிலையம் ஆகும். கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை. மதுக்கரை ரயில் நிலையம், கோயம்புத்தூர்.